ஆன் பண்ணிட்டியா? ஹாய், இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி போகிற பாதையில் வாகைக்குளம், வாகைக்குளத்துலேருந்து இடது பக்கம் போனோம்னா பேட்மா நகரம். பேட்மா நகரத்தை தாண்டி சிவகளையில் வந்து ஒரு தோட்டம் வந்திருக்கு. அந்த தோட்டத்துடைய அளவு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு சென்ட். போர் இருக்குது, கிணறு இருக்குது, இலவச மின்சாரம் இருக்குது. அவசர விற்பனைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நானும் என் மனைவி வந்து அங்கே ஷூட் பண்ணுறதுக்காண்டி போயிட்டுருக்கோம். இப்போ வந்து ஸ்ரீவித்தானந்தரை தாண்டியாச்சு. ஸ்ரீவித்தானந்தரை தாண்டி ராஜ்குமார் கொல்லாங்கொட்டை கம்பெனி சொல்லுவாங்க, கேஷ்யூ நட் எக்ஸ்போர்ட் கம்பெனி, அதுக்கிட்ட தான் போயிட்டுருக்கோம். பாருங்க, இப்போ அந்த கம்பெனிக்கு விட்டு நெருங்கிட்டு இருக்கோம் நாங்கள். இதுதான் அந்த கம்பெனி பாருங்க, கேஷ்யூ நட் கம்பெனி ராஜ்குமார், இந்த கம்பெனி தான். ஸோ இப்போ அந்த கம்பெனியை தாண்டி நாங்கள் போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோலி கிராஸ் இன்ஜினியரிங் காலேஜ் வரும். ஹோலி கிராஸ் இன்ஜினியரிங் காலேஜ் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரோட்டில் போயிட்டு இருக்கப்போ இடது பக்கத்தில் ஹோலி கிராஸ் இன்ஜினியரிங் காலேஜ். அதனால் வந்து கொரோனா டைம்னால வந்து இன்ஜினியரிங் காலேஜ் வந்து பூட்டி இருக்குது. இப்போ ஹோலி கிராஸ் இன்ஜினியரிங் காலேஜ் கிட்ட நெருங்கிட்டோம். இதுதான் வந்து ஹோலி கிராஸ் இன்ஜினியரிங் காலேஜ். நெருங்கியாச்சு நெருங்கியாச்சு நெருங்கியாச்சு. இதுதான் Holy Cross engineering college. Holy Cross engineering college காலேஜோட bus stand bus stand. ஆமாம், இதை தாண்டின உடனே மீனாட்சிப்பட்டி வந்துடும். ஓகே வீவர், நம்ம தொடர்ந்து பயணிப்போம். அந்த தோட்டத்தில் போயிட்டு இதனுடைய தொடர்ச்சியை நான் வந்து வீடியோவை பதிவிடுறேன் பாருங்கள். ஓகே பாய். வீவர்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். அந்த ரோட்டில் இருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரம், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டின உடனே பாதை வந்து ரெண்டு பாதையாக பிரியும். பாதை ரெண்டு பாதையாக பிரிக்கிறப்போ அந்த வலது பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கும். நம்ம வந்து என்ன போகணுமா, இந்த பக்க பாதையில் போகணும். இடது பக்கம் இந்த பக்கம் ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையில் போனோம்னா அது வந்து ஊருக்கு உள்ளே போகிறது. இதான் வந்து நந்தவனம் சொல்லுவாங்க. சிவகலை நந்தவனத்துக்கு போகக்கூடிய பாதை எதுன்னு கேட்டால் இந்த இடம் தான். இந்த பாதை வழியாக நம்ம வந்து போக போகிறோம் பாருங்கள். ஓகே, ரெண்டு பக்கமும் வந்து இதில் மரங்கள் அதிகமாக இருக்குது. வலதுகை பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே குளம், பின்பக்கம் வந்து குளம் வந்துடும். இதான் வந்து சிவகலை நந்தவனம் போகிற தார் ரோடு. இதில் அளவுக்கு அதிகமான தோட்டங்கள் இருக்குது. ஆனால் இந்த பாதைக்கு முன்னாடி வரக்கூடிய பாதைகள் எல்லாமே கரடுமுரடாக பாறையாக தான் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக வந்து வர்றவங்க வாங்க, வண்டியை பார்த்து ஓட்டுங்க. என்ன காரணமாக ரோடு சரியில்லாமல் இருக்குது. மழை பெஞ்சதால் ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது.
ம் ஹாய் வீவர்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோட்டத்துக்கு வந்துட்டோம். தோட்டத்தை திறந்து உள்ளே போவோம் பாருங்க. இது வந்து தார் ரோடு முகப்பு. தார் ரோடு முகப்பு நமக்கு சராசரியாக வந்து ஒரு எண்பது அடிக்கு மேலே கிடைக்கும். எண்பது அடிக்கு மேலே தார் ரோடு முகப்பு கிடைக்கும். பாருங்க, திறந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து எங்கே நிற்கிறோம்னா, தோட்டத்தோடைய வாசலை திறந்த உடனே வலது பக்கத்தில் ஒரு எலுமிச்சம்பழ செடி வச்சுருக்காங்க. இது வந்து எலுமிச்சை செடி. சொட்டு நீர் பாசனம் முழுக்க முழுக்க கொடுத்துருக்காங்க. இது எலுமிச்சை செடி. இதுக்கு அடுத்து ஒரு செடி இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை செடி தான். எலுமிச்சை. அது வந்து நார்த்தங்காய். நார்த்தங்காய். அது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் இருக்குல்ல, அந்த முருங்கை மரம் வந்து இன்னொருத்தவங்களோட இடம். நம்மளோட இடமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து ஒரு எண்பது அடி முகப்பில் நீளமாக போகும். மொத்தம் எழுபத்தி ஓரு சென்ட். இந்த எழுபத்தோரு சென்டோடைய அந்த கடைசி பகுதி பார்த்தீங்கன்னா குளத்து கரை வந்துடும். சரியா? வாங்க போவோம். இலவச மின்சாரம் இருக்குது. இபி போல் உள்ள இருக்குது. இந்த இடத்துல இபி போல்லேருந்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து அரளி செடி. பாக்கி இது மல்லிகைப்பூ, இது
எது?
இந்த பூ
ஆஹா,
அரளி.
அரளி தான். வெள்ளை அரளியா?
வீடியோ ஆன்ல இருக்கா?
ஆ, வெள்ளை அரளி. ஆமாம்மா, வெள்ளை அரளி, சிவப்பு அரளி வச்சிருக்கு. எல்லாமே
ம், வெள்ளை அரளி, சிவப்பு அரளி இருக்குது. வாங்க,
ஃபுல்லாக அரளியே வச்சுருக்காங்க.
வீடியோ ஆன்ல இருக்குதா?
ஆமாம்மா. இது என்ன தொட்டி?
இது ஒரு சின்ன தொட்டி கட்டியிருக்காங்க இந்த இடத்துல தண்ணி பிடிச்சி விடுறதுக்கு.
தண்ணி பிடிச்சிக்கவா? ம்.
இந்த தோட்டத்தில் இலவச மின்சார இணைப்பு இருக்கிறது. அதனால் பக்கத்தில் வந்து கிணறு பாருங்க. கிணறுல வந்து தண்ணி நல்லா இருக்குது. நல்லா ஆழமான கிணறு. மழை பெஞ்சதால தண்ணி இருக்குது.
இது என்ன ஊர் கிணறா இது?
இல்லை, விவசாயத்துக்குன்னு தோண்டின கிணறு.
அப்படியா? நல்லா ஆழமாக இருக்கா? ஆழம் கம்மியாக இருக்காமா?
ஆமாம், ஆழமாக உள்ள கிணறு. இது வந்து சின்ன போர் ரூமு. இது பம்ப் செட்டு ரூம்பு.
இதுக்குள்ளே போர் இருக்குதாம்மா?
ஆமாம், கிணத்துக்குள்ளேயும் போர் இருக்குது.
இந்த கிணறு பார்க்க எனக்கு பயமாக இருக்கானா? பால் கிணறு சைஸில் இருக்க மாதிரி பெரிய கிணறு. ஏன்னா கரடு முன்னாடா இருக்கு, ஒன்றுமே க்ளீன் பண்ணாமல் வச்சிருக்காங்க.
இப்போ நம்ம போகிற இந்த பகுதி மட்டும்தான் இப்போ வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குது.
நடக்கவே முடியல.
இடது பக்கம் கிடையாது, வலது பக்கம் மட்டும்தான் சேல்ஸுக்கு வந்திருக்குது. ரெண்டு சர்வே நம்பர். இது வந்து சர்வே நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்று பார் ஒன்று, அது நூற்றி இருபத்தி ஒன்று பார் ஒன் ஏ ரெண்டாவது பகுதி. இந்த இதில் பார்த்தீங்கன்னா மா கன்று வச்சுருக்காங்க.
மாங்கன்று. ஆமாம்,
இப்போதைக்கு வந்து இந்த சொட்டு நீர் பாசனம் முழுக்க முழுக்க வந்து கிணறுலேருந்து தண்ணி சப்ளை ஆகலை. போர் மூலமாக வந்து இலவச மின்சாரமாக மூலமாக வந்து சொட்டு நீர் பாசனம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு மாங்கன்று பெரிய கண்ணாக இருக்குது, மா மரமாக இருக்குது. காய் இருக்கா பார்ப்போமா?
உங்களை ஃபாலோ பண்ணி வரேன்.
வாங்க வாங்க வாங்க. காய் வாய்ப்பு இல்லை ராஜா,
ஒரு மாங்காய் கூட இல்லையாம்மா?
ஒரு மாங்காய் கூட இல்லையே, வாய்ப்பு இல்லை.
ஏ மாங்காய் சீசன் வந்துச்சா வரலையா?
மாங்காய் சீசனு
ஏ வந்திருக்கு ஒரு மாங்காய் கீழே இருக்கு பாருங்க.
எங்க இருக்கு?
காலு கீழே பாருங்க, காலு கீழே குட்டியோடு இருக்கிறான்.
கழுக்கல்.
பிஞ்சு இப்பதான் வச்சிருக்கு.
ஆஹா, பிஞ்சிக்காய்.
பெரிய அப்ப முள்ள இருக்கான்னு பாருங்க. மாங்காய் சீசன் வரணும்ல என்ன?
ம்
சீசன் ஆரம்பிச்சுன்னு தெரியல.
ம்
தோப்பா இருக்கா புளிப்பா இருக்கா?
காய் நல்லா தோப்பாக இருக்குது, இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ
கோபியா கொண்டு போவோம் அந்த காயை. ஜெயஸ்ரீக்கு இன்னொரு காய் பறிச்சாகணும். பறிப்போம் வாங்க.
இது வேண்டாம், எனக்கு பெரிய மாங்காய் தான் வேணுமா ஜெயஸ்ரீ.
ஆமாம்.
சின்னோன்லாம் வாங்க மாட்டா. இந்த முருங்கை நமக்கா அவ்வளோதான் இல்லை வேற யாருக்குள்ளதா?
ம் அந்த முருங்கை மரம் வந்து வேற ஆள் கொள்ளுது.
ம் தோட்ட சேராது என்ன?
ம் தோட்டத்தை சேராது.
சரி சரி சரி. அப்புறம் அதெல்லாம் என்ன செடி? இது இதெல்லாம் என்னது மாமா? இந்த செடிலாம்
இதெல்லாம் தென்னை.
என்ன மாமா இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது.
ம்
நீங்கள் சொல்றதெல்லாம் பெருசாக வளர்ந்துருக்கும்னு நினச்சிடலாம். சைல் எலுமிச்சை தானே ஃபுல்லாக இது?
ம்
ஆமாம், அது மாதுளை
ஆமாம், அதில்
ரெண்டு வச்சுருக்காங்க மாதுளை. தள்ளிக்கோங்க. ம் மாதுளை பூ வச்சிருக்கு. காய் வச்சிருச்சா?
ம்
காய் குட்டியாக வச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, குட்டி காய் வச்சிருக்கு தான். இன்னும் காய் பருக்கல எதுவும். இதில் காய் வச்சிருக்கா?
ம்
பெருசாக இருக்கா இல்லை குட்டியாக இருக்கா?
குட்டியாக தான் இருக்குது மாதுளை.
ம் பருக்கல.
பாருங்க.
இப்போ நல்லா பெருசாக பருக்கணும் என்ன சைஸு. இவ்வளோதான் வரும். இல்லை ரொம்ப குட்டி காயாக இருக்குது. இந்த கொய்யா
இப்போ பார்த்தீங்கன்னா கொய்யா செடி, கொய்யா செடியில் கொய்யாக்காய் வந்திருக்குது.
ரொம்ப குட்டி செடியிலே காய் வச்சிருச்சு.
ஆமாம்,
இதில் ரெண்டு, அதில் மேலே அதில் ரெண்டு வச்சிருக்கு.
இதில் ரெண்டு, அந்த கீழே ஒரு ரெண்டு, மொத்தம் ஒரு ஆறு.
ஆமாம், பூ வச்சிருக்கு கொய்யாச்சில் பூ வச்சிருக்கு பாருங்கம்மா. ம் இங்கே ஒரு கொய்யா கன்று இருக்கு. அது என்ன கன்று?
வாழை மரம் தான் வச்சுருக்காங்க.
வாழை மரம் வச்சுருக்காங்க.
அது என்ன வாழை? செவப்பாக இருக்குமோ?
ஆ செ செவ்வாழை செவ்வாழை.
செவ் செவ்வாழை தானே என்ன?
இது பப்பாளி
பப்பாளி ஒன்று வச்சுருக்காங்க. பப்பாளி சூப்பராக இருக்குது. வேறு முடிஞ்சா மேடம்? எண்ட் ஆயிடுச்சா? இன்னும் இருக்குது. அதுக்கப்புறம் இடம்
இடம் இருக்குது.
எது வரைக்கும்?
இது வந்து சர்வே நம்பர் ஒன்றில் முடிச்சுக்கோ. அதுக்கப்புறம் சர்வே நம்பர் ரெண்டு ஆரம்பிக்குது. அந்த குளத்து வரைக்கும் இருப்பாருங்க.
அந்த பூ செடிலாம் கிடையாதா?
அந்த பூ வந்து கிடையாது, அது வேறு ஆளுக்குள்ளது.
பார்த்துட்டு போய் வாங்க. சொல்லிடுங்க, கரெக்டாக சொல்லிடுங்க.
கொஞ்சம் கவனமாக போகணும். ஏன்னா மழை பெஞ்சிருக்குது, புல் அதிகமாக இருக்குது, ஏதாச்சும் பூச்சிகள் ஏதாச்சும் இருக்க வாய்ப்பு இருக்குது.
சீக்கிரம். இதில் எறும்பு கடிச்சிருச்சு. நான் பார்த்தே வரேன்.
எல்லாமே பார்த்து வாங்க.
என்னப்பா வர்றது, நான் ஒருத்தன் தான் வரேன், எல்லாரும் பார்த்து வாங்கன்றீங்க.
நம்ம நம்ம ரெண்டு பேரும் வரோம்.
இன்னொன்று கூட்டமாக கூட்டிகிட்டு வர்ற மாதிரி.
என் குடும்பத்தோட இருந்திருந்து எனக்கு இதாச்சு.
சரி, சூப்பராக இருக்கும்மா செவ்வந்திலாம். ஆமாம், பார்த்தீங்கன்னா இந்த இடம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இங்கே வந்து செவ்வந்தி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
இதுக்கப்புறம் வந்து
எனக்கு அதை பார்த்து தான் ஆசை வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு செவ்வந்தி எனக்கு வேணும்னு இருக்கேன். அதைத்தான் நாங்கள் பறிக்க போகலான்னு போயிட்டுருக்கேன்.
பார்த்து வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இப்போ நான் வந்து இதில் செவ்வந்தி வந்து நிறைய இருக்குது.
செவ்வந்தி
நான் சும்மா என் வீட்டுக்காக ஒன்று பறிக்கலான்னு வந்திருக்கேன். பறிக்கலாமா?
செவ்வந்தி பூ பறிக்க போறீங்க, செடி பறிக்க போறீங்களா?
செடி வேணும் எனக்கு. ஒரே ஒரு செடி நிறைய இருக்குல்ல.
ஆகா, இடத்துக்காரங்க பார்த்தாங்கன்னா அவ்வளோதான்.
இடத்துக்காரங்க பார்த்தா சொல்லிடலாம். அக்கா அக்கா ஒன்றே ஒன்று எடுத்துக்கிறேங்க சொல்லிடலாம் இடத்துக்காரங்க கிட்ட.
ம்
இந்த இது பறிச்சுட்டாங்கம்மா. ஓகே,
பாக்கியலட்சுமி பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ண வந்தோம் தோட்டத்தை பற்றி. அதை கேட்காம அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பூச்செடி வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காண்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு கூலி கொண்ட பிச்சை அவசரப்பட்டீங்க பாருங்களேன்.
அப்படிங்களா? வேர் போச்சா?
லைட்டாக இருக்கு, வந்துருமா வச்சா?
வந்துடும் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். பாருங்கள், அழகான ரம்மியமான இடம் இந்த இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து செவ்வாழை தோட்டம் தான் அது. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகளைக்கு உள்ள குளம், அந்த குளம் தான் இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஞ்செடிகள் இருக்கிற இடம் நமக்கு வராது. இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பூஞ்செடிகள் உள்ள இடம் இல்லை, இதுக்கு வலது பக்கத்தில் உள்ள இடம் தான் வந்து இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்குது. முன்பக்கத்துலேருந்து ஆரம்பித்து பின்பக்கம் வந்து உங்களுக்கு வந்து குளம். இந்த நான் வந்து கேமரா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த பகுதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குளம். இந்த குளத்துக்கு வர தண்ணி எங்கேருந்து வருதுன்னா மா பாபநாசம் மணிமுத்தாறுலேருந்து வரக்கூடிய தாமிரபரணி ஆற்று தண்ணி தான் இங்கே வருது. அதனால் ரம்மியமான இடம் பாருங்கள். இந்த தோட்டம் வந்து மொத்தம் வந்து எழுபத்தி ஒரு சென்டு இலவச மின்சாரத்தோடு இருக்குது. இடத்துக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் ஃபைனல் பண்ண சொல்கிறாரு. இருபத்தோரு லட்சம்னா இந்த இடத்த கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து இந்த இடத்துக்காரர் வந்து டைரெக்டாக வந்து தெரியும், நமக்கு நல்ல பழக்கமான நபர். அதனால் வந்து புரோக்கருடைய தலையீடுகள் மிக மிக குறைவு.
பாருங்கள் வீவர்ஸ், யாராச்சும் உங்களுக்கு தோட்டம் வாங்கணுங்கிற ஐடியா இருந்ததுன்னா இந்த தோட்டத்தை வந்து எப்படி வாங்குறது, என்னுடைய காண்டாக்ட் நம்பரை வந்து நான் அந்த வீடியோவில் வந்து கீழே கொடுத்துருக்கேன். சரியா? நீங்கள் எல்லாம் வந்து பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். நான் வந்து இந்த தோட்டத்தில் பற்றிய சர்வே நம்பர், பத்திரம், வரைபடம் எல்லாம் வாங்கி தரேன். அட்வான்ஸ் போட்டு இந்த தோட்டத்தை வந்து நீங்கள் நல்லபடியாக முடிச்சுக்கலாம். ஓகே, பாக்கியலட்சுமி ஒரு பாய் சொல்லுங்கள்.
பயமா இருக்கு, பூச்சி வச்சிருக்க பயமா இருக்கு, எனக்கே பயமா இருக்கு, பூச்சி வச்சிருக்க பயமா இருக்கு.
ஆ, சினிமா படத்தில் வர மாதிரி இருக்கு பாருங்க, அழகா செவ்வந்தி பூ. மேடம் இறங்கிட்டாங்க பாக்கியலட்சுமி. பாருங்க, பூக்களுக்கு மத்தியில் அவங்க இருக்கிறாங்க.
ரெண்டே ரெண்டு பூ பறிச்சிருக்கேன்.
ரெண்டு பூ பறிச்சிருக்கீங்களா?
கோபியா கொண்டு ஜெயிச்சிருக்கீங்க.
கோபியா கொண்டு, ஜெயஸ்ரீ கொண்டு.
வாங்க, தோட்டத்துல கொண்டு உதைக்க போறாங்க.
ம்
இந்த தோட்டத்துல வந்து ஏம்மா தோட்டத்துக்கு வந்தீங்க? உங்க தோட்டத்துக்கு அங்க போய் இருக்கு. வாங்க வாங்க. ஏய் காமிக்கூடாது, இது இல்ல.
சொல்ல விரும்புகிறேன், இந்த பூஞ்செடிகள் இருக்கிற இந்த தோட்டம் வந்து சேல்ஸுக்கு வரவில்லை. அந்த வாழை மரம் இருக்கிறது வரலை, அது பக்கத்தில் உள்ள இடம், அதாவது இந்த பக்கம் இடது பக்கம் மட்டும்தான் வந்திருக்குது. ஆமாம், என்னடா அவர் செடியெல்லாம் காமிக்கிறாரு, இந்த இடத்த வந்து சேல்ஸுக்கான்னு நினச்சிடாதீங்க. இந்த இடம் கிடையாது, கிடையாது, கிடையாது.
அழகா இருக்கு உட்காந்துருக்காங்க.
ஆ,
நிறைய பூவா இருக்கு அதுல. பூ நிறைய இருக்கு. இங்க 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 இருக்கா? ஆ இங்க வந்து
ஸோ நம்ம இந்த தோட்டத்தை வீடியோ எடுத்து நம்ம முடிக்க போகிறோம். அதனால் வந்து பாருங்கள், நல்ல அழகான ரம்மியமான இடம் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ வந்து முடிய போகுது. பாக்கியலட்சுமி வந்து பூ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
எல்லா பூவும் எடுத்து வந்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு கையில பூ வந்து எடுத்தாச்சு. எப்படி இருக்கு?
அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. ஓகே வீவர்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க.
மென்மேலும் வளரணும். ஓகே, நன்றி வீவர்ஸ், பாய், டேக் கேர்.
தமிழ் போட்டோ
எடுத்துட்டோமாம்மா?
இந்த மாதிரி போட்டோ வாங்க.